ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான சாக்லேட் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், எந்த பயமும் இல்லாமல் கொடுக்கலாம். ஏன்னா நான் இதில் கருப்பட்டி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு தைரியமாக நீங்கள் இந்த சாக்லேட்டை எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் பயனுள்ள வீடியோ நிறைய நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி கருப்பட்டி இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம அறுபத்தி அஞ்சு எம்எல் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் கால்வாசி வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மில்க் பவுடரும் கொக்கோ பவுடரையும் சலிச்சிக்க போகிறோம். கால் கப்பு கொக்கோ பவுட்ரு, ஒரு கப்பு மில்க் பவுட்ரு சேர்த்துக்கலாம். மில்க் பவுடரும் கொக்கோ பவுடரும் நல்லா பிராண்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அமுல் பிராண்டும் ஹெர்ஷீஸ் கொக்கோ பவுடரும் தான் நான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இதில் அரை டீஸ்பூன் vanilla essence சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். சாக்லேட் எசன்ஸ் கூட சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கருப்பட்டி நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு நான்ஸ்டிக் கடாயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு கடைசி நேரத்தில். அதனால தான் நான் நான்ஸ்டிக் எடுத்திருக்கேன். நல்லா நம்ம வந்து கருப்பட்டியை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கம்பி பதம் வந்து நம்ம கரெக்டாக கொண்டு வரணும். அது வரைக்கும் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து இதை ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கம்பி பதம் வந்து உடையக்கூடாது, நம்மளுக்கு அப்படியே நிற்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கருப்பட்டியோட பாகோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் பட்ரு சேர்த்துருக்கேன். இது வந்து சால்ட் பட்ரு, நீங்கள் வந்து அன்சால்டட் பட்ரு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கட்டியாக இருக்குன்னு பயப்பட வேண்டாம். இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைக்க போகிறோம். இதை அரைக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டைட் ஆகுதுன்னா நீங்கள் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து இந்த மாதிரி சில்கி ஸ்மூ ஸ்மூத்தாக நம்ம வந்து இதை மாதிரி நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியை வந்து ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டே இருக்காதிங்க, ரொம்ப ஹீட் ஆயிரும், மிக்சி வீணாக போயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் மோடில் வச்சு வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைச்சி ஷைனிங் கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சாக்லேட் வந்து உருகவே உருகாது.
இதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் எந்த வி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். கையில் கூட நீங்கள் ஷேப் பண்ணி பட்டர் பேப்பர் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி மோல்டில் நீங்கள் போட்டு நீங்கள் டிசைன் கொண்டு வந்துக்கலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க இந்த சாக்லேட்டை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கருப்பட்டி போட்டிருக்கிறதுனால எந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஆறு மணி நேரம் செட் பண்ண வைக்கணும். செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டீமோல்ட் பண்ணிங்கன்னா நல்லா வரும். நான் வந்து கொஞ்ச நேரத்துலேயே டீமோல்ட் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக கொஞ்ச நேரத்துலேயே டீமோல்ட் பண்ணி நான் அந்த டெடிபியரோட ஷேப் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். ஆனாலுமே நம்ம வந்து இதை நம்ம பட்டர் பேப்பர் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மெல்ட்டே ஆகாது. நீங்கள் ஆறு மணி நேரம் கண்டிப்பாக செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டீமோல்ட் ஆகும். ஈஸியாகவே உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிட்கேட் ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு கோது கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு பவுட்ரு பண்ண சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்சு உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சுக்கலாம். சலிச்சதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மெல்டட் பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் போல் Vanilla essence சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு இந்த மாவு கிடைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ளோவாக வரணும் மாவு. அப்போ தான் கரெக்டான பதம்னு அர்த்தம். இதை வந்து ஒரு நான்ஸ்டிக் தோசைக்கல்லில் வச்சு மெலிசாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கோங்க. மெலிசாக தேய்ச்சி நம்ம அடுப்பில் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் சிம்லேயே ரொம்ப சிம்லேயே வச்சு இதை வந்து பே ஃபஸ்ட்டு பேக் பண்ணணும். அதாவது இதை நீங்கள் சுட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து த்ரீ மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டதுக்கப்புறம் டூ மினிட்ஸ் ஆகும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு கட்டை இருக்கும் பார்த்திங்களா, நம்ம காய்கறிலாம் வெட்டுவோம்ல, அந்த கட்டை மேலே வச்சு அது மேலே ஏதாவது ஒரு தட்டு வச்சு வெயிட்டான பொருளை வச்சிட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம மூணு நாலுன்னு எப் எவ்வளோ வேணாலும் நம்ம செஞ்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி மாவு சேர்க்கும்போது நீங்கள் வந்து தோசைக்கல்லை ஆஃப் பண்ணிவிட்டு சூடே இருக்கக்கூடாது. சூடே இல்லாமல் தான் நீங்கள் இதை வந்து தேய்ச்சி நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்துக்கணும். நான் இது மாதிரி மூணு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம செஞ்சு வச்சுருந்த சாக்லேட், அதாவது கருப்பட்டி சாக்லேட், அதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கருப்பட்டி வந்து நல்லா செட் ஆயிடுச்சு, நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் செட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சாக்லேட் மெல்ட் பண்ணுவோம்ல டபுள் பாயிலிங் மெத்தடில், அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் சேர்க்கும் போது இந்த மாதிரி டைட்டாக மட்டும் சாக்லேட் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்மளோட வேஃபர் வந்து டக்கு டக்குன்னு உடையும். நான் அந்த மாதிரி டக் ஹார்டாக இருக்கிறதோடய நான் சேர்த்துட்டேன். அதனால் என்னோடய வேஃபர் வந்து ரொம்பவே ஸ்பாயில் ஆயிடுச்சு, ரொம்பவே உடஞ்சி போச்சு. நீங்கள் இந்த தப்பை பண்ணாமல் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சாக்லேட் வந்து லிக்யூட் பதத்தில் இருந்தால் தான் இதில் போடும்போது நம்மளுக்கு கரெக்டான ஷேப் கிடைக்கும். ஆனாலும் ஓரளவுக்கு பெட்டராக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன் ஆனால் டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு பார்த்து ஃபீட்பேக் என்ன எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.